இது அமேசானில் வாங்கின ஒரு டைமர் சுவிட்ச் இது. இப்போ இந்த சுவிட்சை வந்துட்டு நம்ம எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த சுவிட்சு வந்துட்டு இப்போது முதல்ல வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ இது வந்து எம்சிபி மாடல்லே இப்போ வந்துடுச்சு. இது இது எப்படி கனெக்ட் பண்ணுறது என்ன விஷயம் டீட்டெயில் இதில் போட்டுக்கிறாங்க. இப்போ இது சுவிட்சை வந்துட்டு நம்ம இது வந்து எம்சிபி டைப்பில் இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் எல்லாமே பின்லாம் வந்துட்டு நல்லா சாலிடாக இருக்குது. இது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது இது வந்து நம்ம டிவி பாக்ஸ்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து ஒரு நாலு எம்சிபி போடுற மாதிரி இது அந்த பாக்ஸில் கரெக்டாக செட் ஆகிடும். இப்போ இது மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். இப்போது பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது இது. இப்போ இது வந்து சிக்ஸ்டீன் ஆம்ஸு நம்ம ஏசி நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். க்ரீசரு, அது மாதிரி மோட்டர் ஒரு ஒன்றரை ஹெச்பி மோட்டர் நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். ஒன்றரை ஹெச்பினா ஒரு ஹெச்பி வரைக்கும் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு இது. இப்போ இதில் வந்துட்டு ஒரு triple A size rechargeable battery உள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம இதையும் நம்ம வந்துட்டு க ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். லேசாக மேலே தான் தூக்கணும் இதை. பாருங்க, இது மேலே தூக்கிட்டோம்னா இது வந்துடும். இப்போது இப்போ இதை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போது ஏன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா அதை நம்ம தரத்தோட இப்போயே நம்ம பார்த்துட்டு வச்சுட்டா பெட்டராக இருக்கும் இல்லையா? இது பாருங்கள், triple A size rechargeable battery இது. இப்போ இந்த பேட்ரி நம்ம இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம் போட்டு. இப்போ நம்ம உள்ளே போட்டாச்சு. இப்போது இது வந்து லேசாக மேலேருந்து அமுத்துங்க. இப்போ நல்லா கரெக்டாக போய் சீட் ஆகிடுச்சு. இப்போது இப்போ இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு ஃபேஸ் வந்து இது உள்ளே கொடுக்கணும். இது நியூட்ரல், இது வந்து இன்புட்டு, இது வந்து அவுட்புட்டு. லோடு இதில் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஏசி இதெல்லாம் போனால் த்ரீ டுவெண்ட்டி இல்லை செவன் டுவெண்ட்டி வரை இது உள்ளே போகணும். இதுலேருந்து அதே மாதிரி அவுட்புட் எடுத்துக்கணும். இதில் வந்து தேர்ட்டி ஆம்ஸ் சொல்கிறாங்க இது. இப்போ முப்பது ஆம்ஸ் சொல்கிறாங்கன்னா நம்ம ஒரு இருபது ஆம்ஸ் வரைக்கும் நம்ம இதில் எடுத்தோம்னா சேஃபாக இருக்கும். ஏன்னா முப்பது ஆம்ஸ்னால் முப்பது ஆம்ஸ் எடுத்தோம்னா இது உள்ளே இருக்கிறது இந்த டெர்மினல் உள்ளே இருக்கிறதுல எரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் அதை மாதிரி பாருங்கள். இப்போது இந்த பட்டன்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பட்டனை வந்துட்டு நம்ம இதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அடுத்தது இந்த டைமிங் எல்லாமே வந்து வைக்கிறதுலாம் இந்த பட்டனை ஃபஸ்ட்டு நம்ம இதை தான் புஷ் பண்ணணும். இப்போ இது வந்து ஒரு நாலு டைம் புஷ் பண்ணோம்னாக்கா இந்த ஏன்றது இது வந்து மறைஞ்சிரும். இது மறைஞ்சாதான் நம்ம இது எல்லாமே வந்து நம்ம ஆப்ஷன் நம்ம எடுத்துன்னு வர முடியும். இப்போ அந்த மாதிரி நம்ம இதை மறைக்கிறோன்னாக்கா பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்போ மறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஆப்ஷன் எல்லாமே எடுத்துடணும். இது வந்து ஹவர்ஸு, இது மினிட்ஸு, இது week days, Sunday Monday week days, இது ஆட்டோ. இப்போ இந்த இது ஆட்டோ இது பார்த்திங்களா, இது வந்து ஆனு, இந்த பக்கம் ஆஃப் இருக்கும். இது ஆட்டோவில் இருக்குது. இப்போது இதை நம்ம மாற்றலாம். இப்போது இதுவும் அதே மாதிரி பாருங்க, இது வந்துட்டு மாற்றலாம், ஆனு ஆட்டோ ஆஃபு. இப்போ ஆனில் இருக்குது. இது வந்து வீக் டேஸு, வீக் வந்துட்டு இந்த மாதிரி மாற்றலாம், எல்லாத்தையுமே மாற்றிட்டு வரலாம். இப்போது அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு புதன்கிழமை இது, அதனால் நம்ம வந்து புதன்கிழமை வைக்கிறோம், மண்டே டியூஸ்டே வெட்னஸ்டே. இப்போ நம்ம புதன்கிழமை வச்சுட்டோம். இப்போது இது வந்து ஹவர்ஸ், இது இப்போது ஹவர்ஸ் வந்துட்டு இப்போது மத்தியானம் வந்துட்டு ரெண்டே முக்கால் இப்போ இருக்குது. இப்போ அதனால் இந்த பட்டன் வந்து ஏஎம்பிஎம்முக்கு வந்து இந்த கிளாக்கை வந்து ஒரு நாலு செகண்ட் அமுத்தி பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து ஏஎம்பிஎம்க்கு இந்த இடத்துல மேலே வந்துடும், இண்டிகேஷன் தெரிஞ்சிடும். இப்போ நாலு செகண்ட் அமுத்தி பிடிக்கிறோம். இப்போ ஏஎம் வந்துடுச்சு. இப்போது ஏஎம் வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போது இப்போ இது வந்துட்டு ரெண்டு மணிக்கு எடுத்துன்னு வரோம். இப்போது இதை வந்துட்டு ஹவர்ஸ் இது இப்போ அமுத்துறப்போ ஏஎம்ல இருக்குது இல்லையா, அப்போ பிஎம் வந்துட்டு மாறும். ஒன்று ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ இது ஃபார்ட்டி ஃபைவ் வைக்கணும், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். இப்போது பிஎம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போது இப்போ டைம் வந்துட்டு கரெக்டாக இப்போ டைம் வச்சாச்சு. இப்போது அடுத்தது வந்துட்டு நம்ம வந்து இது வந்து டைமிங் வந்துட்டு நம்ம எத்தனை டைம் நம்ம ஆஃப் பண்ணோம் ஆன் பண்ணுன்றது இதில் இருக்குது. இப்போது அதனால் வந்து சிக்ஸ்டீன் டைம் வந்துட்டு பதினாறு டைம் வந்து இது ஆஃப் பண்ணி ஆன் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், பார்த்துடலாம். இப்போ ஒரு டைமு ஆன் ஆஃபு ஆஃப். இப்போது எத்தனை டைம் வருதுன்னு பார்த்துடலாம். பதினெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினாறு பதினாறு டைம் வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு பதினாறு சைக்கிள் நம்ம பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஒன்று யூஸ் ஆனாலும் பண்ணலாம். இல்லை ஒன்று மட்டும் நம்ம தேவை, ஏசி மட்டும் இந்த டைமில் ஓடணும்னு சொன்னோம்னா அது ஏசி மட்டும். இப்போது நம்ம எந்த டைம் ஆஃப் பண்ணணும் எந்த டைம் ஆன் பண்ணணும் நம்ம இதில் ப்ரோக்ராம் பண்ணிட்டோம்னா ஏசி அந்த டைம் மட்டும் ஓடி அந்த டைம் ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி கிரீசரும் அதே மாதிரி எந்த டைம் ஆஃப் ஆகி எந்த டைம் ஆன் ஆகும்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்போ வந்துட்டு நம்ம இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது இப்போ ரெண்டு ரெண்டு நாற்பத்தஞ்சு இருக்குது. இப்போ ரெண்டு ஐம்பதுக்கு ஆஃப் ஆகிற மாதிரி வச்சிடலாம் நம்ம. இப்போது இப்போ இது இப்போ நம்ம டைம் ஆனோன்னா அந்த ஏன்றது வந்துடுச்சு சிம்பிள். இப்போ இது திருப்பி ஒரு நாலு டைம் புஷ் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போது இந்த டைம் வைக்கிறது டைமரிங் டைம். இப்போ அதே மாதிரி ஹவர்ஸை வந்துட்டு ரெண்டு மணி இருக்குது இல்லையா, இப்போ ஏஎம் இருக்குது. ஏஎம் பிஎம் மாற்றலைனாக்கா நீங்கள் உங்களுக்கு வந்துட்டு அது வேலை செய்யாத போயிடும். இப்போது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு ஐம்பதுக்கு நம்ம வைக்கலாமா? இப்போது ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது நம்ம ஆன் டைம் வச்சிட்டோம். திருப்பி இந்த செட்டப் இன்னொரு டைம் புஷ் பண்ணோம்னா ஆஃப் டைம் காட்டும். இப்போ பாருங்க, ஆஃப் டைம் மாறிடுச்சு. இப்போ அதேமாதிரி ரெண்டு இது பிஎம் இருக்குது. ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு வைக்கலாம். ஐம்பத்தி ஒன்றுக்கு ஆஃப் ஆகிற மாதிரி வச்சிடலாம். இப்போ இது முடிஞ்சிடுச்சு. இந்த கிளாக் அமுத்தினோம்னா இப்போ அந்த இதுக்கு போயிடும். இப்போ இதே மாதிரி இது வந்து ஆட்டோக்கு ஒரு ரெண்டு செகண்ட் ஆச்சுன்னா இது ஆட்டோக்கு போயிடும். இது இப்போ நம்ம லைன் கனெக்ட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஒயர் நம்ம வந்துட்டு ப்ளஸ்ஸு மைனஸு நம்ம இது மாதிரி பார்த்து வச்சிடணும். இப்போ நம்ம பாருங்க, இது வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்குது. ரெண்டு மூணையும் நம்ம எடுத்துடலாம். நம்ம ரெண்டு மூணு பாருங்கள், இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு. இது வந்துட்டு இப்போது நம்ம டிவைஸில் கனெக்ட் பண்ணணும். இதை வந்து கரண்ட்டில் போடணும். இது இங்கே வச்சிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு இதை டிவைஸில் கனெக்ட் பண்ணலாம். நம்ம முதல்ல வந்து ப்ளஸ்ஸை வந்துட்டு இது உள்ளே கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம டைட் பண்ணலாம். அதை இப்போ வந்து ப்ளஸ்ஸு மைனஸு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது பாருங்க, இப்போ அதே மாதிரி இந்த ஒரு ஓல்ட்ரு ஒரு பல்பு எடுத்துக்கணும். எப்பயுமே வந்துட்டு செக் பண்ணுனா இந்த மாதிரி வந்து ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் தான் போடணும். இந்த எல்இடிலாம் போட்டிங்கனாக்கா கரண்ட் வந்து டிவைஸில் வந்து கம்மியாக வந்தால் கூட இந்த லைட் எரியும். அதனால் வந்து ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப் போட்டு இதுவும் அதே மாதிரி இதில் வந்து டைட் பண்ணி வச்சு இப்போ நம்ம வந்துட்டு இதில் டைட் பண்ணிட்டோம். இப்போது இப்போ வந்து இதில் வந்து பல்ப் வந்து எப்படி வேணாலும் வச்சு பார்த்துடலாம். ஆனால் வந்துட்டு இப்போ ஏசி கிரீசர் அதெல்லாம் வேடுது ஓ அந்த மாதிரி அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இதில் ப்ளஸ்ஸுனாக்கா இது மைனஸ், இது இது வந்து கண்டிப்பாக இதில் அப்படி தான் கொடுத்தாகணும். எல்லு என்ன இருக்குது பாருங்கள். அதே மாதிரி டிவைஸ்க்கு நம்ம இது மாதிரி ஹீட்டரு அதுக்கெலாம் கொடுக்குறோன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு இதுலேருந்து தான் வந்து லைன் எடுக்கணும், இதில் நியூட்ரல் எடுக்கணும். ஏன்னா இது டெல்டா, இது இதுக்கு இது கனெக்ட் பண்ணியிருக்குது. இப்போது இப்போ நம்ம வந்துட்டு ஆன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது இப்போது இதில் எதில் வந்து லைன் வருதுன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போது இதில் ப்ளஸ் வருது. இப்போ இதில் வந்துட்டு இதை போடலாம், இதில் வந்து இதில் போடலாம். இப்போ போட்டாச்சு. இப்போது இப்போ ஆன் பண்ணலாம் சுவிட்சை. இப்போ வந்து லைன் உள்ளே போகிறதுக்கு இண்டிகேஷன் இது க்ரீன் இருக்குது. இப்போது அடுத்து வந்து ரெட்டு வந்துட்டு இது ஆன் ஆயிடுச்சுன்னா ரெட்டு எரியும். இப்போது இப்போது ரெண்டு நாற்பத்தொம்போது ஆயிடுச்சு. இப்போது இப்போ ரெண்டு ஐம்பதுக்கு இப்போது இது ஆன் ஆகும். இப்போது இது அந்த டைமுக்கு வரங்க. டைமுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் ஆனால் இந்த ஏ வந்துடுச்சு. இப்போ எந்த பட்டன் அமுத்தினாலும் இப்போ வேலை செய்யாது. இப்போது அதுக்கு தான் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது இது ஒரு டைம் நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா அது எவ்வளோ டைம் நம்ம திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் பண்ணுற வரைக்கும் அது அதே பொசிஷனில் தான் இருந்துன்னு இருக்கும். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு இப்போ ஆன் ஆகும். ஆ ஆன் ஆயிடுச்சு. இப்போது அதே மாதிரி ஒரு நிமிஷம் கழித்து அது தானாக ஆஃப் ஆகிடும். இப்போது இது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. இது இதெல்லாம் ஒரு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு முப்பது வருஷம் முன்னாடிலாம் வேறு மாதிரி இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கிளாக்கே ஓடும் உள்ளோ. இப்போ எல்லாமே டெக்னாலஜி மாறி போச்சு. அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு இது பார்த்துருக்குறேன். இதுக்கு முன்னாடி வந்தது ரவுண்ட் டைப்பில் வந்து வேறு வேறு மாதிரிலாம் வந்தது. அதை விட இது வந்து பக்காவாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது இப்போ இதில் பதினாறு டைம் நம்ம வந்து டைம் இதில் செட் பண்ணலாம். இப்போது அதே மாதிரி வீக் டேஸும் வந்துட்டு நம்ம ஒரு நாள் மட்டும் வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை வீக் ஃபுல்லாக வரணுன்னாலும் அந்த மாதிரி வச்சுருக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இதில் இருக்குது. இப்போது ஐம்பத்தி நாலு அஞ்சு இப்போ இது ஆஃப் ஆகிடுது. இப்போது முடிஞ்சிடுச்சு. இப்போது இந்த ஆட்டோ சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த சுவிட்சு வந்துட்டு இப்போது ஆன் பண்ணலாம். இதை ஆன் பண்ணால் பாருங்க, இதை இதை வந்து ஒரு நாலு டைம் புஷ் பண்ணோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆனு ஆட்டோ ஆஃபு. இப்போ திருப்பி ஆட்டோவில் வச்சுட்டோம்னா ஆட்டோ அதே மாதிரி நாளைக்கு எந்த டைம் ஆன் ஆகும். இப்போ ஆனு. இது நம்ம தேவைன்னா புஷ் பண்ண ஆன் பண்ணலாம், இப்போ ஆஃப் பண்ணலாம். இப்போ எதுவுமே தேவையில்லை, டிவைஸ் ஆன் ஆகணும் நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆஃப் ஆஃப் மோட்டில் வச்சுட்டோம்னாக்கா ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி வீக் டேஸ் பாருங்கள். இப்போது இந்த இது வந்து நம்ம புஷ் பண்ணிவிட்டு நம்ம டைம் வந்து மாறணும். இப்போ எத்தனை நாள், இப்போ வந்து வீக் டேஸ் வந்து செவன் டேஸ் நம்ம வச்சுட்டோம். இப்போ இதை இப்போ இது தேவைன்னாக்கா பாருங்கள், இது வந்து அமுத்துறனாக்கா பாருங்கள் டைம் வந்துட்டு அந்த டேட் வந்துட்டு மாறினது பாருங்கள். நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இப்போ வந்து பாருங்கள் வீக் டேஸ் வந்துட்டு மாறிட்டே இருக்கும். நம்ம எத்தனை நாள் வேணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனில் வருது. இது நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஒரு ஒன் வீக் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும். பாருங்க, அவ்வளோதான். ஃபுல்லாக வந்துட்டு வீக் ஃபுல்லாகவே செவன் டேஸ் நம்மளுக்கு இது நம்மளுக்கு வந்துடும். இப்போது எல்லாமே வந்து பக்காவாக தெரியுது பாருங்கள். இந்த பேட்ரி வந்து ரீசார்ஜ் பேட்ரி, தானாக ரீசார்ஜ் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு பேட்ரி பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு இது கண்டிப்பாக வரும் இது. அதனால் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் தான் கேளுங்க, கண்டிப்பாக கமெண்ட்டில் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.